கள்ளக்காதல் இந்தியாவில் நம்பர் 1 இடத்தை பிடித்த kanchipuram, இந்திய அளவில் தலைகுனிவை தமிழகத்துக்கு ஏற்படுத்திய kanchipuram, பேரறிஞர் அண்ணா பிறந்த பூமி. desiyapaarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் hemanthkumars. தமிழர்னா சுயமரியாதை, சுய கட்டுப்பாடு, அனை ஆண்களுக்கும் கற்பும் தான் இருந்தது. ஆனால் dravidam வந்துட்ட பிறகு மாற்றான் தோட்டத்து மல்லிகை மினிக்கும் மணக்கும், அவளோனும் படி தாண்டா பத்தினி இல்லை, நான் ஒன்று முற்றும் துறந்தவன் முனிவனும் இல்லை என்றெல்லாம் பல பேர் பல சொல்லியிருக்காங்க. போராத குறைக்கு kanchipuram இன்னாமன், பேரறிஞர் அண்ணா திராவிடத்தின் முதல் முதலமைச்சர் பிறந்த மண், திமுகவின் ஸ்தாபகர். அந்த kanchipuram இந்தியா முழுக்க உலகம் முழுக்கவே நிறைய ஃபேமஸ். காரணம் kanchipuram கோவில்கள், மகாபலிபுரம், kanchipuram, இதெல்லாம். கைலாசநாதர் கோயிலெலாம் நினச்சி பார்க்க முடியுமா? ஒரு காலத்தில் kanchipuram மாவட்டத்தில் தான் மகாபலிபுரம் இருந்தது. இப்போ செங்கல்பட்டு மாவட்டம். அங்கே மோடி ஜின்பிங்லாம் சந்தித்தாங்க, அந்த மாதிரிலாம் இருந்தது. பட்டுக்கும் ஃபேமஸ். ஆனால் இந்தியா முழுக்க எது இப்போ ஃபேமஸாக இருக்குது? கள்ளக்காதல். நான் சொல்லலை, ஆஷ்லி மேடிசன் ஒரு கள்ளக்காதலுக்கான ஆப். அந்த ஆப்பில் என்ன சொல்லியிருக்காங்க, இப்போ போன வருஷம் 17வது இடத்துல இருந்த kanchipuram இந்த வாட்டி முதல் இடத்துக்கு வந்திருக்கு இந்தியா முழுக்க. சென்னை பக்கத்தில் இருக்க ஒரு சிறிய நகரம்னு போட்டிருக்கு. அதாவது விதவிதமாக ஆப்லாம் இருக்குது. அதில் கள்ளக்காதலுக்கான ஒரு ஆப். அந்த ஆப்பில் ஃபஸ்ட் இடம் kanchipuram, ரெண்டாவது இடம் சவுத் டெல்லி, அப்புறம் கார்கன், ஏதோ போகுது. ஆனால் அவங்களே போடுறாங்க மிக சிறிய நகரம். யூசர்ஸ் அதிகமாக இருந்த மக்கள் தொகைக்கு ரேஷியோக்கு பார்க்கும்போது நம்பர் 1 வந்திருக்கலாம். ஆனால் dravidam ராமசாமி நாயக்கர் எதை தான் சொன்னதாக சொல்லுவாங்க, பெண்கள் சுதந்திரம். இந்த மாதிரி பெண்கள் சுதந்திரத்தை கொண்டு வந்திருக்கு. இல்லை, முக்கியமான விஷயம், kanchipuram மாவட்டம் தான் பிரியாணி அபிராமிக்கு, kanchipuram மாவட்ட நீதிபதி தான் பிரியாணி அபிராமிக்கு ஆயுள் வரை சிறை தண்டனை கொடுத்துருக்கார். காரணம், briyaniabirami கள்ளக்காதலுக்காக தன் மகன் மற்றும் மகளை கொன்றவர். இது போல் இருக்கும்போது இப்போ இந்திய அளவில் தமிழகத்திற்கு தலைகுனிவை kanchipuram ஏற்படுத்தி இருக்கிறது என்பது உள்ளபடிய வேதனை. இதுதான் திராவிடத்தின் சாதனையா? மறக்காமல் நம் desiyapaarvai YouTube channel subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.